தமிழீழ விடுதலை புலிகளால் ரணிலுக்கு வழங்கப்பட்ட தண்டனை, tamil ஜனாதிபதி வேட்பாளர் சாடல். போதை விருந்தில் ஆடையின்றி சிக்கிய யுவதிகள், அதிர்ச்சியில் அதிகாரிகள். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார்? ஜோதிடர் வெளியிட்ட பரபரப்பு தகவல். தமிழரசு கட்சி தலைவர் மாவை மற்றும் மகனின் சர்ச்சைக்குரிய செயற்பாடு, கடுமையாக சாடும் தம்பிராஜா. தமிழீழ விடுதலை புலிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய தண்டனைதான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலை புறக்கணிக்க செய்தமை என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட தண்டனைதான் அது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஏற்பாட்டில் நேற்று மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் கலந்து கொண்டார். சிறப்பு பேச்சாளர்களாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுமான யோகேஸ்வரன் ஸ்ரீநேசன் ஆகியோரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைரட்னமும் பங்கேற்றிருந்தார். அத்துடன் tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் உறுப்பினர்களான வசந்தராஜா, சிவயோகநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இன்றைய கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கம்பகா கடவத்தையில் திருமண மண்டபம் ஒன்றில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்தொன்றை அதிகாரிகள் சுற்றி வளைத்து சோதனையிட்ட போது பலர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேஸ்புக் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர் யுவதிகள் பங்கேற்றிருந்ததுடன் அவர்களில் சிலர் ஒழுக்கக்கேடாக மேலாடையின்றி இருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விருந்தில் கலந்து கொண்ட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மூவாயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளன. பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குட்பட்டவர்களே கலந்து கொண்ட இந்த விருந்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல பெண்கள் கலந்து கொண்டுள்ளனர். கடந்த காலங்களில் கடற்கரையோரங்களில் இவ்வாறான ஒழுக்கக்கேடான நிகழ்வுகள் இடம்பெற்று வந்த நிலையில் தற்போது மண்டபங்களை ஒழுங்கு செய்தும் நடாத்தும் அளவுக்கு மோசமடைந்துள்ளதாக அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். எனவே இவ்வாறான நிகழ்வுகளில் பிள்ளைகள் கலந்து கொள்வது குறித்து பெற்றோர் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதேவேளை மாத்தறையில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட பாரிய போதைப்பொருள் விருந்து ஒன்று போலீசாரினால் முற்றுகையிடப்பட்டது. சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இதில் கலந்து கொண்ட நிலையில் போதைப்பொருளுடன் இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற சில தினங்கள் உள்ள நிலையில் ஜார் வெற்றி பெறுவார் என நாட்டு மக்களும் சர்வதேசமும் உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. இந்த நிலையில் இலங்கையின் அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவர் யார் என்பது தொடர்பான தகவலை இந்திய ஜோதிட நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. கதிர் சுப்பையா என அடையாளப்படுத்தப்படும் இந்திய ஜோதிடர் அமெரிக்காவிலிருந்து செயல்படும் தனது யூடியூப் சேனலில் கணிப்பு ஒன்றை பதிவேற்றியுள்ளார். அதில் ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் ஜோதிட நிலைமையை கருத்தில் கொண்டு பகுப்பாய்வு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பிறந்த ரணில் விக்ரமசிங்கவின் ஜாதகத்தில் வியாழன் வலுவிழந்து சந்திரனுடன் இணைந்து சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டு வரை அவர் சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி நான்கு முதல் நல்ல பலனை தரவில்லை. ஆனால் இப்போது அவருக்கு நல்ல பலன்கள் வாய்ப்புகள் உள்ளதாக ஜோதிடர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பிறந்த சஜித் பிரேமதாசாவின் ஜாதகத்தில் வியாழன், சந்திரன் மற்றும் சனியால் உயர்வு ஏற்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் அவருக்கு சாதகமாக பலன்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஜாதக நிலைக்கு அமைய கடந்த சில வருடங்களாக சனி மகாதிசையை ஆரம்பித்து சனியும் ராகுவும் அவரது ஜாதகத்தில் நல்ல நிலையில் இணைந்துள்ளன. மேலும் அவரது ஜாதகத்தில் வியாழன் செவ்வாய் மற்றும் செவ்வாய் சேர்க்கை ஒரு சக்தி வாய்ந்த கேந்திர யோகம் மற்றும் சிறந்த யோகத்தை உருவாக்குகிறது. மூன்று வேட்பாளர்களும் மகர ராசியை சேர்ந்தவர்கள் என்பதால் முடிவுகளை கணிப்பது மிகவும் கடினமாகும். இந்த வேட்பாளர்களுக்கு இடையேயான வெற்றி வித்தியாசம் மிக குறைவாக இருக்கலாம். தேர்தல் முடிவுகளுக்கு அமைய எந்த ஒரு வேட்பாளரும் பெரும்பான்மை வாக்குகளை பெற மாட்டார்கள் என்றும் அதற்கமைய இரண்டாவது சுற்றில் இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இளம் ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படுவார் என ஜோதிடர் கதிர் சுப்பையா தனது கணிப்பின் மூலம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவருடைய மகன் கலையமுதன் தென்னிந்திய நகைச்சுவை நடிகர் வடிவேல் பாணியில் செயல்படுவதாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராஜா குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்குவதற்கான சஜித்தின் பிரச்சார நடவடிக்கைகளை கண்காணிக்கும் தொழிலதிபர் லக்கி என்பவரிடம் சுமார் முப்பது லட்சம் ரூபாய்களை மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் பெற்றதாக நம்பத்தகுந்த தகவல்கள் மூலம் தகவல்கள் கசிந்துள்ளன. நகைச்சுவை நடிகர் வடிவேலு திரைப்படம் ஒன்றில் வாக்குச்சீட்டை காட்டி அவருக்கு ஒரு குத்து இவருக்கு ஒரு குத்து என பணம் வாங்கியவர்கள் எல்லோருக்கும் புள்ளடி போட்ட வாக்குச்சீட்டை காண்பித்த மைய படத்தில் பார்த்திருக்கின்றோம். அவ்வாறு சம்பவமாக மாவை மற்றும் மகனின் செயற்பாடுகளை அவதானிக்க முடிகின்றது. சஜித்திற்கு ஆதரவு தமிழரசு கட்சி தீர்மானம் என கூறும் தலைவர் மாவை ரணில் விக்ரமசிங்க தனது வீட்டுக்கு வந்தபோது நீங்கள் தான் ஜனாதிபதியாக வேண்டும் என்கின்றார். அதன் பின்னர் வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் கூட்டத்தில் சஜித்துக்கு தமிழரசு ஆதரவு வழங்கியதில் மாற்றமில்லை என கூறிவிட்டு வரும் வழியில் கிளிநொச்சியில் பொது வேட்பாளர் ஆதரவு மேடையில் ஏறியுள்ளார்.